குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோம்பை நாய்க்குட்டி. நான்கரை மாதங்கள் ஆகிறது. ஒரிஜினல் கோம்பை நாய்க்குட்டி. நாகர்கோவிலிருந்து என்னுடைய நண்பர் ஒருவர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கோம்பை நாய் இருக்கிறது, வேணுமா என்று கேட்டிருந்தார். ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்னால் கோம்பை நாய் இருந்தால் யாராவது தகவல் சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தேன். தற்போது வேறு நாய் நான் வாங்கிவிட்ட காரணத்தினால் வேண்டாம் என்று சொல்லியிருந்தேன். தற்போது அவருக்கு சூழ்நிலை காரணமாக நாயை கொடுக்க வேண்டும், வளர்ப்பதற்கான தற்போதைய சூழலில் வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லியிருந்தார். நாய் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறது, நன்றாக குரைக்கிறது, நன்றாக பழகுகிறது. விருப்பம் இருப்பவர்கள் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கலாம். அவருடைய தொலைபேசி எண்ணை நான் இறுதியாக பதிவேற்றம் செய்கிறேன். நன்றாக பார்த்து நீங்கள் பிடித்திருந்தால் வாங்குங்கள். அவர் விலைக்கு தான் கொடுப்பேன் என்பதையும் சொல்லியிருந்தார். இந்த டாகுடைய பேரண்ட் டாக் பல போட்டிகளில் பங்கெடுத்து பரிசு பெற்றதாகவும் சொல்லியிருந்தார். மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.